தமிழ் சிலபஸில் இருக்கக்கூடிய முக்கியமான சான்றோர் பற்றின தகவல், தமிழ் வளர்த்த அறிஞர்கள் பற்றின தகவல், நூலாசிரியர் பற்றின தகவல் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தமிழில் அட்டை டு அட்டை அட்டை டு அட்டை அட்டை டு அட்டை படிச்சுட்டே இருந்தோம்னா படிச்சுட்டே இருக்க வேண்டியது தான். பட் இந்த மாதிரி சிலபஸை வச்சு அப்பையும் அட்டை டு அட்டை படித்தோம்னா இவங்களை பற்றின நம்ம எக்ஸ்ட்ராவாக படித்து தனியாக நோட் பண்ணி வைக்கவும் மண்டையில் ஏற்றிக்கவும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான சிலபஸில் கொடுத்துருந்த பெயர்களை மட்டும் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்தர்கள் பற்றின படிச்சுக்கணும். அடுத்தது அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், HA கிருஷ்ணர், கிருஷ்ணபிள்ளை, உமறுப்புலவர், பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார், முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், மருதகாசி, பிச்சமூர்த்தி, சி சு செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவையா, ரா மீனாட்சி, சீமணி, சிற்பி மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலாப்ரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன், நேரு, காந்தி, அண்ணா, மூவா, மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வெங்கடசாமி நாட்டார், ராபி சேதுப்பிள்ளை, திருவிக வையாபுரி, பேரா தனிநாயகம், செய்குத்தம்பி பாவலர், உவேசா, தோப்பா மீனாட்சி, சி இலக்குவனார், தேவநேயப் பாவலர், பாவலர் பெருஞ்சித்தனார், ஜியுபோ வீரமாமுனிவர், பெரியார் அவர்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அம்பேத்கர், காமராசர், ம.பொ. சிவஞானம், காயிதே மில்லத், ராமாமிர்தம் அம்மாள், முத்துலட்சுமி அம்மாள், வேலுநாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட், தாயுமானவர், ராமலிங்க அடிகள். இது வந்துட்டு சான்றோர்கள் பற்றின தகவல். அதை தாண்டி நூல்களில் வந்துட்டு நம்ம திருக்குறள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். 25 அதிகாரத்தை எல்லாருமே கிடையாது, 25 அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் மட்டும். ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம், 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு, கம்ப ராமாயணம், ராவண காவியம், பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், சிற்றிலக்கியங்கள், தேம்பாவணி, சீரா புராணம், இன்னும் மற்றும் பல. ஓகேவா? இதில் நாம் என்ன படித்தாலும் இந்த டாப்பிக்கில் வர விஷயத்தை எல்லாம் தனித்தனியாக மென்ஷன் பண்ணி எடுத்து வச்சு ஒரு தடவைக்கு 10 தடவை நம்ம மண்டையில் ஏற்றி வச்சுட்டோம்னா ஃபுல் மார்க் தமிழில் ஈஸியாக வாங்கலாம். ஸோ தொடர்ந்து கனெக்டடாக இருங்க. நெக்ஸ்ட் வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷனில் மீட் பண்ணலாம். Thank you. பிடிச்சிருந்தால் லைக்கு, ஷேரு பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் இந்த வீடியோவோட கண்டென்ட்டை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பண்ணுங்களேன், பார்க்கலாம். Thank you.